இப்போ மேஷராசியை பொறுத்தவரை இது நாள் வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ட்ரெண்டிங்கான விஷயங்கள், ஹாப்பியான விஷயங்கள்ங்கிறது ஏற்படாததுக்கு ஒரு பெரிய காரணம், இதுக்கு முன்னாடி பன்னெண்டாம் இடத்துல அவங்களுக்கு ராகு பகவான் அமர்ந்திருந்தார். இப்போ ராகு வந்து இவங்களுக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு போனதுக்கு அப்புறம் எங்களுக்கு Ezharai Sani ஆரம்பிச்சிருச்சா சார் அப்படின்னு நிறைய மேஷராசிக்காரர்கள் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. இதே நேரத்தில் பார்த்தோம்னா இவங்களுக்கு இவங்களோட ராசியாதிபதி செவ்வாய் அப்படிங்கிறவர் இவங்களுக்கு நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் நீசம், நீசம்னா டெபிலிட்டேட்டட், பலம் இழந்து பதவி இழந்து நிறைய வம்பு வழக்கு நோய் எதிரி கடன் தோல்வி, நம்ம எங்கெங்கெல்லாம் போய் நம்மளுடைய ஒரு வெற்றியை சூடணும்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் நம்ம போக முடியாமல், பேமெண்ட்டுங்கிறது எதுவுமே வராமல் நிறைய பிரச்சனைகளில் மேஷராசிக்காரர்கள் முடங்கி போயிட்டாங்க. டோட்டலாகவே வந்து ஒரு இடத்துல கொலாப்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் முயற்சியே பண்ணாத அளவுக்கு மைனஸில் போயிட்டாங்க.